என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு நான் ஃபேஸ் பண்ண கிடையாது மனசு முழுக்க வலி வழி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் அவங்க மேலே வச்சுருக்கிற தங்கும் பாசமும் அன்புக்கும் ஆசத்துக்கும் அமைப்பும் கடமைப்பட்டுருக்காங்க அதனால தான் இந்த சுற்று மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் ஆழமாக இருக்கும் அந்த எல்லாம் அதனால் தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சிட்டு மக்களோட சேஃப்ட்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பார்த்து பெர்மிஷன் கேட்குறது போலீஸ் டிப்பார்ட்மெண்ட்டில் நாங்கள் யூஸ் பண்ணி கேட்போம் ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு நானும் முடிச்சேன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுருக்கும் இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி உங்கள் வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேறு சில சம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிர்க்கிற இத்தனை குடும்பங்களுக்கும் என்னோடய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இனி ஏடியாகாது எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றது இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் குறிப்பிட சீக்கிரமே எல்லோரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கோங்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கரூரை சேர்ந்து மக்கள் அந்த உண்மையெல்லாம்

உங்களுக்கு ஏதாவது இந்த படி வாங்கணும் அப்படின்ற என்ன வைக்காத இருந்துச்சுன்னா என்னென்ன வேணாமல் பண்ணுங்கள் அவங்க எனக்கு அவங்க வீட்டில் இருப்பேன் என்ன ஆஃபீஸில் இருப்பேன் என்னென்ன வேணாமல் செய்யுங்கள்